நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் ஆன்மீக பெரியவர்களே, உங்கள் அனைவருக்கும் பரமக்குடி ஜோதிடர் கேஜிபி அறிவழகனின் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு ராசியை நூத்தி இருபது அம்சங்களாக பிரித்து அதில் ஒவ்வொரு பாகத்துக்கும் ஒரு ஒரு அம்ச பலன்களை கொடுத்து அந்த பலன்களின் மூலமாக எளிதில் ஒரு நொடியில் பலன் காணும் ஒரு முறை, கலியுக ஜோதிட பலன் காணும் முறை என்று அதற்கு பெயர் வைத்துள்ளேன் என்பது உங்களுக்கு அனைவருக்கும் ஏற்கனவே பல வீடியோக்களில் கடந்த ஒரு ஒரு மாதமாக விளக்கிக் கொண்டே வருகின்றேன். அந்த வகையில நேற்று நாம் ஒரு வீடியோவை அப்லோட் செய்திருந்தேன். அந்த வீடியோவிலே அயோத்தியிலே ராம ஜென்ம பூமியிலே கடந்த இருபத்தி ரெண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மதியம் சுமார் பனிரெண்டு இருபத்தி ஒன்பது மணி அளவிலே அந்த பிராண பிரதிஷ்டை நடைபெற்றது. அன்றைக்கு பஞ்சாங்க கணக்குப்படி அயோத்தியிலே அந்த குறிப்பிட்ட இடத்திலே சூரிய உதயம் சுமார் ஏழு மணிக்கு. அன்றைக்கு திங்கட்கிழமை மிருகசிரீஷம் இரண்டாம் பாதத்திலே நிறைவேறுகிறது. எனவே ரிஷப ராசியாக வருகிறது. அந்த லக்கண வேளை மேஷ லக்கண வேளை. அன்றைக்கு தமிழ் தேதி தை மாசம் எட்டாம் தேதி, அதாவது இந்த சோபகிருது வருஷம், இப்ப நடக்கும் சோபகிருது வருஷம், வளர்பிறை துவாதசி திதி, பாலவம் நாமகரணம், ஐந்திரம் யோகம், உத்தராயணம். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த அர்த்த பஞ்சக ஞானம்னு சொல்லுவாங்க. நான் யார், என்னை படைத்தவன் யார், நான் ஏன் பிறந்தேன், எதற்காக பிறந்தேன், இதனால் அடைய போகும் பயன் யார், இந்த மாதிரி அஞ்சு கேள்வி எல்லா உயிர்களிடத்தும் இருக்கிறது. இது ஜெனரலா நம்ம பார்க்கிற ஒரு ஜோதிட முறை. இது அப்புறம் இதை அனலைஸ் பண்ணிக்கோங்க. லக்னத்துல குரு இருந்தா என்ன, லக்னாதிபதி ஒன்பதுல இருந்தா என்ன, ஒன்பது குடையவன் லக்னத்துல இருந்தா என்ன, அதே மாதிரி நாலு குடையவன் ரெண்டுல இருந்தா என்ன, ராகு பன்னெண்டுல இருந்தா என்ன, ஆறுல கேது இருந்தா என்ன, இந்த ஒரு ஒரு பாவத்துக்கும் அந்த கிரகங்கள் இருக்கிறது, எந்த பாவத்துக்குள்ள கிரகம் எந்த பாவத்துல இருக்கு, இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம். இது நவாம்சத்துல நட்சத்திர பாதசாரங்களின் அடிப்படையிலே நவ அம்சம் போடப்படுகிறது. முதல்ல இந்த கட்டம் தான் உருவாகும் பிறந்த ஒண்ணு அந்த பெர்த் டீட்டெயில்ஸை வச்சு. அதுக்கப்புறம் அது நவாம்சம்னு போடப்படுது. அதாவது இத இதை வந்து கிராஸ் செக் பண்ற மாதிரி. இப்போ அன்னைக்கு குழந்தை ராமர் இந்த பிராண பிரதிஷ்டை செய்த வேளையில், அந்த வேலையை நம்ம வந்து ஜோதிடத்துல எப்படி குறிக்கிறோம்? லக்ன வேலை அப்படின்னு சொல்றோம். இந்த லக்ன வேலை அப்படின்றது ரொம்ப முக்கியமானது. ஏன் அந்த வேலை முக்கியம்? அது முகூர்த்தம். ஒரு ஒரு புண்ணிய காரியம் செய்யறோம்னா அது முகூர்த்தம் ரொம்ப முக்கியம். நமது மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் என்னுடைய ஜாதகம் துலாம் லக்னம், விருச்சிக ராசி, இப்படிப்பட்ட ஒரு அமைப்பை கொண்ட ஜாதகம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், ஒரு பாயிண்ட் புடிச்சுக்கோங்க. இந்த துலாம் லக்னத்திற்கு மேஷ லக்னம் எப்படி வருதுங்க? துலாம் லக்னத்திற்கு மேஷ லக்னம் சரியா ஏழாம் இடத்துல வருது, சமசப்தமமா இருக்கும். அப்ப மேஷ லக்னத்திற்கு துலாம் லக்னம் ஒரு நட்பு வீடு, ஒரு வெற்றி புகழை கொடுக்கக்கூடிய வீடு ஒன்றுக்கொன்று. அதே மாதிரி விருச்சிக ராசிக்கு ரிஷப ராசியும் அது போலவே நட்பு வீடு. அதாவது ஜென்ம ராசிகள். இந்த ராமனுடைய அந்த ஜென்ம ராசி ரிஷபம்னு சொன்னேன். இவருடைய ஜென்ம ராசி விருச்சிகம். இல்ல ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா, இவருக்கு சந்திரன் நீசம், பிராண பிரதிஷ்டை செய்த நேரம் சந்திரன் உச்சம். அப்ப பாருங்க, அவரு உச்ச சந்திரனா இருக்காரு வாக்குஸ்தானத்துல. இவருக்கு வாக்குஸ்தானத்துல ஒரு நீச்ச சந்திரனா இருக்காரு. எப்படி இந்த ஒரு காம்பினேஷன்? அவர் இறைவன், அவருடைய வாக்கு இவருடைய வாக்கு அவருடைய வாக்குக்கு கீழ்ப்படிந்தது என்பதை இங்கே காட்டுகிறதா? அப்படி டெடிகேட்டடா இறைவனுடைய அருளை, அருள் வாக்கை பெற இவர் மிகவும் அப்படி பவித்திரமா உண்மையாவே வணங்கினாருன்றதுக்கு, உண்மையாவே டெடிகேட்டடா இருந்தாருன்றதுக்கு இது ஒரு உதாரணம். அப்ப எவ்வளவு ஒரு பவித்திரமான ஒரு நேரங்களை தேர்ந்தெடுத்திருக்காங்கன்னு பாருங்க.
அடுத்தது நம்ம அந்த விம்சத்யுத்தர சதாம்சம் படி இந்த லக்ன வேலை, இந்த அந்த குறிப்பிட்ட அந்த பிரதிஷ்டை டைம் மிகச் சரியாக வந்திருக்கிறதா என்று ஆழமாக பார்க்கணும். லக்னம் வந்து இருபத்தோரு டிகிரி முப்பது மினிட்ஸ் ஜீரோ செகண்ட்ஸ்ல விழுகுது. லக்னம்னா என்ன? ஒரு ஆத்மா, இந்த இறைவன் பரமாத்மாவினுடைய அந்த ஜீவன். அது ஆண் ராசி. மேஷ லக்னம்னா, மேஷம்னா ஆண் ராசி. இப்போ ஆண் ராசியில நான் என்னோட சொன்ன அந்த விம்சத்யுத்தர அந்த சதாம்சம், அந்த முறைப்படி, கலியுக ஜோதிட பலன் காணும் முறைப்படி ஒன்று முதல் நூத்தி இருபது பாகங்களுக்கு அப்படியே வருஷப்படி ஆண் ராசியா இருந்தா ஒன்னாவது பாகத்துல ஒரு பலன் சொல்லியிருந்ததுன்னா அந்த பலனை அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணி ப்ரெடிக்ட் பண்ணணும். அதே நேரத்துல இப்ப இதே ஒரு உதாரணத்துக்கு ஜீரோ டிகிரி பதினஞ்சு மினிட்ஸ் அப்படின்னு வந்திருக்கிறதாக ஒரு ஒரு உதாரணத்துக்கு வச்சுக்கிறோம். அது ஒன்னாம் பாகம். அதே விஷயத்த பெண் ராசியா இருக்குன்னு வச்சுக்கோங்க, ரிஷப லக்னமா விழுந்து அது ஜீரோ டிகிரி பதினஞ்சு மினிட்ஸ்ல விழுகுதுன்னு வச்சுக்கோங்க, அது நூத்தி இருபதாவது பாகம்னு ஸ்டார்ட் பண்ணணும். அப்படியே ரிவர்ஸ் ஆயிடும். அந்த பாகத்துக்குள்ள பலன் என்ன சொல்லியிருக்கோ, என்ன அம்சம் கொடுத்திருக்கணும், அதுக்கு விளக்கம் என்ன சொல்லியிருக்கணும், அதை தான் அங்க ப்ரெடிக்ட் பண்ணணும். இப்படியே ரிவர்ஸாவே வந்துட்டு இருக்கோம். இப்போ ஜீரோ டு பதினஞ்சு மினிட்ஸ்னா ஒன்னாம் பாகம். அதுவே பெண் ராசியில ஜீரோ டு பதினஞ்சு மினிட்ஸ்ன்றது நூத்தி இருபதாவது பாகம். அதுக்கடுத்து மிதுன ராசி ஆண் ராசியா வந்துருதா அது ஒன்னாம் பாகம். அதுக்கடுத்து கடகராசி பெண் ராசியா வந்துருதா ஆஹ் நூத்தி இருபதாவது பாகம் தான் ஒன்னாம் பாகம். இப்படியே வரும் ஜிக்ஸாக்கா. எனவேதான் உங்களுக்கு குழப்பம் வரக்கூடாது என்பதற்காக, தவறு நடந்து விடக்கூடாது, ஒரு இறைவனுடைய ஜாதகத்தை பத்தி நம்ம அனலைஸ் பண்றோம்ன்றதுனால பார்த்து படிக்கிறோம், தப்பு நடந்துடக்கூடாது. இருபத்தி ஒரு டிகிரி முப்பது மினிட்ஸ் ஜீரோ செகண்ட்ஸ்ல அது எண்பத்தி ஆறாவது பாகமாக விழுகிறது. அது ஆண் ராசியாக இருப்பதால், மேஷம் என்பது ஆண் ராசி, எல்லாருக்கும் தெரியும்.
அதுக்கான பலன் அம்ச பலனாக சொல்லப்பட்ட ஒரு அந்த இந்த பேரு துவாஷட்ராம்சம் அப்படின்ற ஒரு அம்சத்தை குறிச்சிருக்கேன். நீங்க இதுக்கு முந்தின வீடியோ நேற்று போட்டேன் இல்லையா, அந்த ராமனுடைய இந்த பிரதிஷ்டை நேரத்தை பத்தின ஃபர்ஸ்ட் வீடியோ, இந்த சக்கரத்தாழ்வார் வீடியோ போட்டேன்ல, அதுக்கு முந்தின வீடியோல அந்த நூத்தி இருபது பாகங்களுக்கும் ஒரு ஒரு அந்த அந்த பாகங்களுக்கும் என்ன பேரு, அதுக்கான ஒரு சிறிய விளக்கம் என்னன்றத ஒரே வீடியோ கிளிப்ல கொடுத்துருக்கேன். அதனுடைய லிங்கை இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்ல நான் போட்டுறேன். தயவு செஞ்சு அதை போய் பார்த்து கிராஸ் செக் பண்ணிக்கோங்க. இந்த எண்பத்தாறாவது பாகம் தான் இந்த டிகிரிக்கு வருதா, புரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ இருபத்தோரு டிகிரி முப்பது மினிட்ஸ் இதுல கொடுத்துருக்கேன். இந்த ஒரு கணிப்புல வந்திருக்கு அந்த டிகிரி சுத்தமா எடுக்கும்போது. இது முப்பத்தோரு மினிட்ஸ்னு வந்திருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்ப இந்த துவாஷ துவாஷத்ராம்சம் வராது, அதுக்கு அடுத்த அம்சம் வந்துடும். ஏன் முப்பதுல இருந்து நாற்பத்தஞ்சு வரைக்கும் அடுத்த அம்சம், புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஒரு பதினஞ்சு மினிட்ஸ் வரைக்கும் ஒரே அம்சம் தான் வரும். பதினாறாவது மினிட்ஸ் வந்துருச்சுனாலே அடுத்த அம்சத்துக்கு ஓடிடும். இப்போ முப்பதுல இருந்து நாற்பத்தஞ்சு வரைக்கும் ஒரு அம்சம். இது ரொம்ப முக்கியம். ஏன்னா இது வந்து நுணுக்கமா நம்ம பார்க்கிறோம். நூத்தி இருபது பாகங்களா பிரிக்கணும். நவாம்சம்ன்றது அப்படி இல்லை. நட்சத்திர பாதசாரம் ஒண்ணு ரெண்டு மூணு நாலுன்னு வந்துடும். நாலு பாதசாரம் கொண்டது ஒரு நட்சத்திரம். அந்த மாதிரி ரெண்டு நட்சத்திரம், ரெண்டு மூணு நட்சத்திரம்னு வச்சுக்கோங்க. நாலு நாலு எட்டு பாதம். அப்புறம் ஒரு நட்சத்திரத்துல ஒரு பாதம். மேஷத்துல பாத்தீங்கன்னா அசுபதி நாலு வரைக்கும் ஒரு ஒரு நட்சத்திரம், பரணி நாலு பாதங்கள் கொண்ட ஒரு நட்சத்திரம், கார்த்திகையில ஒன்னாம் பாதம் வரைக்கும் தான் ஒரு ராசியில இருக்கும். அப்ப இந்த ஒன்பது பாதங்களை கொண்டு அம்சம் எப்படி போடுறதுன்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அது ஒரு வளர்ச்சி. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ராசி சக்கரத்திலிருந்து அம்ச சக்கரம், அம்ச சக்கரத்துக்கு அப்புறம் பாவ சக்கரம், அப்புறம் பாவ சக்கரத்துக்கு அப்புறம் அறுபது அம்சங்கள் போடக்கூடிய ஒரு நிலை இருந்தது. இது இந்த துவாஷட்ராம்சம் அப்படின்னு சொல்றது நான் வந்து நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இது பர்டிகுலரா ஏன் இவ்வளவுலாம் விளக்கி சொல்றேன்னா, இந்த வீடியோவை நான் போட்டு கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கிட்ட ஆக போகுது. இந்த கலியுக ஜோதிட பலன்கள் கூறும் நிகழ்ச்சிக்கான இன்ட்ரடக்ஷன் வீடியோஸ் போட்டு ஒரு வருஷத்துக்கு மேலாச்சு. அப்ப பாருங்க, எங்க வந்து அது கரெக்டா காட்டுது பாருங்க. நீங்க போய் அந்த வீடியோல பாருங்க, நீங்க பார்த்தாதான் நான் சொன்னதை நம்புவீங்க. இது இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு முன்னால போட்ட வீடியோ. அந்த வீடியோல நானு இந்த பாகத்துக்கு இந்த பாகத்தினுடைய அமைப்புல தான் இதை பிரதிஷ்டை பண்ண போறாங்க, இந்த பாகத்துக்கு இந்த பேரை வைக்கணும்னா பிக்ஸ் பண்ணல, அது எனக்கு தெரியவும் தெரியாது. இந்த மாதிரி இதை சொல்லணுன்ற ஐடியா வந்ததே இப்போ ஒரு ஒரு வாரத்துக்குள்ளதான். இன்னொரு வீடியோவை பார்த்தேன், இந்த பிரதிஷ்டை பண்ணதுல கோளாறு இருக்கு, அப்படி ஆகணும் இப்படி ஆகணும். இந்த பாருங்க, உலகத்துல நெகட்டிவ் நடந்துகிட்டே தான் இருக்கும், பாசிட்டிவும் நடந்துகிட்டே தான் இருக்கும். புரியுதுங்களா? அதனால நாம எப்பவுமே பாசிட்டிவா எடுத்துக்கணும். இதுல என்ன நமக்கு பாசிட்டிவ்? மனுஷன் வாழ போறது நூறு ஆண்டு தான். ஆனா பிறவி இருக்குன்றதுனாலதான் தர்மத்தோட வாழணும்னு நமது sanatana dharmam சொல்லித்தருது. தப்பு பண்றது மனித இயல்பு, கொஞ்சம் கொஞ்சமா திருத்திக்கிறது மனித பண்பு. அது இறைநிலைக்கு போகலாம்ன்றது நமது முன்னோர்களுடைய வாக்கு. மனிதனும் தெய்வம் ஆகலாம். அப்ப மனுஷன் வேற தெய்வம் வேற இல்லை. மனுஷனா இருக்கிற வரைக்கும் மனு நீசன், தர்மத்தை அழிப்பவன். அதான் அதுக்கு அர்த்தம். மனுனா என்ன? ஒரு தர்மம். It is a principle, universal fact. அந்த ஃபேக்டை வந்து அழிக்கிற மாதிரி பாவச் செயல்களையும் அதர்ம செயல்களையும் செய்வது மனிதன் குணம். எனவேதான் மனு நீசன் என்று பெயர் வைத்தார்கள். அப்போ அந்த மனிதன் தெய்வமாகலாம் என்பதுதான் இதனுடைய கோட்பாடு. இப்ப இந்த ஒரே ஒரு பாகத்தை மட்டும் இப்ப ஆரம்பிச்சதை இன்னைக்கு முடிச்சிருவோம். இந்த படைப்பாற்றலை, இது வந்து படைப்பாற்றலை குறிக்கக்கூடிய ஒரு அம்சம். இந்த அம்சம் வந்து படைப்பாற்றலை குறிக்கக்கூடியது. அதாவது இந்த இருபத்தோரு டிகிரி முப்பது மினிட்ஸ் ஜீரோ செகண்ட்ஸ் என்ற அந்த எண்பத்தி ஆறாவது பாகம் துவாஷட்ராம்சம் எனப்படும் ஒரு படைப்பாற்றலை குறிக்கும். அப்ப அந்த லக்ன வேலை லக்ன வேலையில ஒரு அம்சம் படைப்பாற்றலை குறிக்கக்கூடிய ஒரு அம்சமாகத்தான் இருக்கும். என்ன பாருங்க ஒரு அக்யூரசி. எனவே இந்த ஒரு ஒரு அமைப்பை மட்டும் நீங்க வச்சு பாத்தீங்கன்னா, அங்கே எழுந்தருளிய பல் எழுந்தருள பள்ளிய நேரத்தில் எழுந்தருளி இருப்பவர் பகவானே, ஆற்றலே.
ஏ சரிங்க, படைப்பாற்றல்னு வந்திருக்கே, அப்படின்னா அது பிரம்மாவைத்தானே குறிக்கும். அவரா உலகத்தை பட இறைவனையே படைச்சவர் அவரா? இறைவன் தான் சுயம்பு. அவருடைய தொப்புள் கொடியில இருந்து வந்தவர் தான் படைப்பு ஆற்றல். ஆக படைப்பு ஆற்றலை படைத்த இறைவனை குறிக்கும். ஆக முழுமுதற் கடவுளான விஷ்ணுவை குறிக்கும், பெருமாளை குறிக்கும், ஸ்ரீராமனை குறிக்கும், அவர் பிறந்த லௌகீக உலகத்தை குறிக்கும். என்ன ஒரு அற்புதமா பாருங்க. இதை விட ஒரு சூப்பரா ஒரு சாஸ்திரிகள் வந்து நேரம் குறிச்சு தர முடியுமா? இன்னும் இருக்கு பாருங்க, மிராக்கிள்ஸ் இருக்கு, நிறைய விஷயம் மிராக்கிள்ஸ் இருக்கு. இதெல்லாம் என்ன பண்ண போறேன், திரும்ப மாண்புமிகு பாரத பிரதமர் ஸ்ரீ மோடிஜி ஜாதகத்தோட ஒப்பீடு செய்து இறுதியில நீங்க ஆச்சரியப்பட போறீங்க. எனவே இந்த வீடியோவை நீங்க ஃபாலோ பண்ணிட்டே வந்தீங்கன்னா நான் உங்களுக்கு ஒவ்வொரு வீடியோலையும் ஒரு ஒரு மிராக்கிள் என்னன்னு சொல்லுவேன். எனவே அடுத்தடுத்த வீடியோக்கள்ல தெளிவாகவே டிஃபைன் பண்றேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து அன்பு கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு ஜோதிடர் கேஜிபி அறிவழகன். நன்றி, வணக்கம்.